அனைவருக்கும் வணக்கம். பரிகார சுரங்கம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த ரெண்டு வெத்தலையை வச்சு தான் பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக நடுத்தர குடும்பத்தினருக்கு இந்த பரிகாரம் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கும், வட்டி மேலே வட்டி ஏறிட்டே போகும். அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவு வந்துட்டு அதிகரிக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரவுக்கேற்ற செலவு இருக்கும், அதே டைமில் பணத்தை சேமிக்கவும் முடியும். அதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கிறோம். வெற்றிலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழுசாக இருக்கணும், எந்த ஒரு சேதாரமும் ஆயிருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கு ஒன்று எடுத்துக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி கொட்டை பாக்கு, அப்படி இல்லை அப்படின்னா நிஜாம் பாக்கு, இந்த மாதிரி எந்த பாக்கு வேணால் எடுத்துக்கலாம். ஒரு பாக்கு எடுத்து இந்த மாதிரி வெத்தலையில வச்சிடுறோம். இதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கிறோம். 1 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், இல்லை 5 ரூபாய், அப்படி இல்லைன்னா 10 ரூபா காயின், இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி நம்ம வெத்தலைக்கு நடுவில் வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெத்தலையை நம்ம நாலாக மடக்கிக்கிறோம். இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கிறோம். இந்த வெத்தலையை இப்போ நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி சாமியுடைய படத்துக்கு முன்னாடி இந்த வெத்தலை நம்ம வந்துட்டு வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளை நிற பூக்கள் வந்துட்டு எடுத்து நம்ம அந்த வெத்தலைக்கு மேலே வச்சுக்கிறோம். வெள்ளை நிற பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த பூவாக வேணா இருக்கலாம். மல்லிகை பூ, அப்படி இல்லைன்னா வெள்ளை கலரில் இருக்க எந்த பூ வேணால் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பூஜைகளுக்கு ஊதுபத்தி காட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி சாமி படத்துக்கு முன்னாடி இந்த வெற்றிலையும் பூக்களையும் வச்சுட்டு ஊதுபத்தி காட்டுறோம். இந்த மாதிரி ஊதுபத்தியால் பூஜை செஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு தான் நம்ம வந்துட்டு பூஜை பண்ணணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஆராதனை காமிச்சிட்டோம். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்குள்ளே நம்ம வந்துட்டு செஞ்சிடணும். அப்படி ஈவினிங் வந்து உங்களால் செய்ய முடியல அப்படின்னா காலையில் குளிச்சுட்டு நேரமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி செய்கிறதால நமக்கு வரவுக்கேற்ற செலவு கண்டிப்பாக இருக்கும், பண வரவும் அதிகரிச்சுட்டே போகும். எந்த ஒரு கஷ்டமுமே நம்மளுடைய வாழ்க்கையில் வராது. தேவையில்லாத செலவுகளையும் இந்த பரிகாரம் செய்கிறதன் மூலமாக நம்ம வந்துட்டு கம்மி பண்ணிக்க முடியும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாள் ஃபுல்லாக இது வந்துட்டு சாமி படத்துக்கு முன்னாடியே தான் இருக்கணும். அடுத்த நாளே இங்கே இருக்க வெற்றிலையும் உள்ளார வந்து வச்சுருக்க பாக்கு, காயின்ஸ் இதை வந்து எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். வெற்றிலையும் பாக்கையும் ஒரு கவரில் போட்டு சேமிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்க காயினை வந்துட்டு தனியாக எடுத்து உண்டியலில் கூட போட்டுக்கலாம். அப்படி வந்து இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சேமிக்கக்கூடிய இடத்துல வச்சு சேகரிச்சிருக்கலாம். இந்த பரிகாரத்தை வார வாரம் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சுட்டே வரலாம். இப்போ நம்ம இந்த வெற்றிலையும் பாக்கையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னைக்காச்சும் கடலுக்கு, ஆற்றுக்கு இந்த மாதிரி போகிறப்போ அங்கே போய் வந்து தண்ணியில் போய் கரைச்சிடணும். கரைக்கணும்னா தண்ணியிலே வந்து போட்டுட்டு வந்துடணும். அப்புறம் இந்த நாணயம் இருக்கு இல்லையா, நாணயத்தெல்லாம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது இதை வந்து எடுத்து கொண்டு போய் உண்டியலில் போட்டுடலாம். அப்படி உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு ஏதாவது பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி பூஜைக்கேற்ற செலவுகளை நீங்கள் அந்த காயினை வச்சு செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து 21 வாரம் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பயன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களும் வெற்றிலை வச்சு செய்கிற பரிகாரங்களும் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பரிகாரங்களை பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படியே மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.